எல்லா துளாராசிக்காரர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எங்களுக்கு தான் ராசிக்கு குரு பார்வை இருக்கே, ஏன் எங்களுக்கு இன்னும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, நிறைய பிரச்சனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கூட பார்த்தா என்ன நடந்ததுன்னா, இவங்க வேற ஒரு பக்கத்திலிருந்து கடனை வாங்கி இந்த பக்கம் கொடுத்தார்கள். என்னாச்சு, ரெண்டு பக்கமும் இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு மாதிரி தர்ம சங்கடமான சூழ்நிலை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். படிக்க போகும் பொழுது வெளிநாட்டுல படிப்பு முடித்த பிறகு வேலை போட்டு தருகிறேன் என்று சொல்கிறார்கள். படிப்பு முடிந்த பிறகு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளார நீங்க இங்க எம்ப்ளாய்மெண்ட் வாங்கிக்கலன்னா நீங்க உங்க ஊருக்கு போயிடணும்னு சொன்னாங்க. என்ன மிச்சமாச்சு அப்படின்னு பார்த்தா கடன் மிச்சமாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நாங்கள் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றுகிறோம், அதன் பிரகாரம் சனி பெயர்ச்சி இனிமேல் தானே நடக்கப் போகிறது, அதன் பலன்களை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார் என்று கேட்டதற்கேற்ப மார்ச் மாதம் ஆறாம் தேதி, அதாவது மாசி இருபத்தி ரெண்டு தமிழ் தேதி, விஸ்வாவசு வருடம், இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சாட்டர்ன் என்கிற சனீஸ்வரர் இனி மீன ராசியில் பயணிக்க இருக்கிறார். முறையே குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அதாவது பிராப்த கர்மத்துக்கு அதிபதி, பாரபட்சமின்றி தண்டனையை வழங்குபவர். அதாவது சனி பகவான் தண்டனையை மட்டும்தான் வழங்குவாரா அப்படின்னா, பரிசுகளையும் கர்மாவிற்கேற்றார் போல், அந்த கர்மாவில் நற்கர்மா என்று சொல்லக்கூடிய நல்ல செயல்கள் இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான பரிசுகளையும் கொடுப்பார். சனி பகவான் ஒருத்தரை தண்டிக்கிறார் அப்படின்னா அவரை நல்வழிப்படுத்துவதற்கு, அவரை திருத்துவதற்கு என்றுதான் நாம் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மீனராசி மண்டலத்தில் சனியின் சஞ்சாரம் அப்படிங்கிறது இதோட ஒரு சைக்கிள் முடிகிறது. இதன் பிறகு அவர் மேஷராசியில் புதிதாக நீசமாகி தனது பயணத்தை தொடங்க போகிறார். அப்போ மீனராசியில் கணக்கை முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் சனி பகவான். இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இப்போ ராகுவின் பிடியிலிருந்து சனி பகவான் வெளியே வருகிறார். மேலும் குரு என்ற கிரகம் கடகராசிக்கு வந்த பிறகு இந்த சாட்டனுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வையும் கிடைக்க இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு நல்ல பலன்களும், சில நபர்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக ஒரு கிளியர் கட்டாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்ய வேண்டும், இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த அந்த சாட்டர்ன் ஆறாம் இடத்திற்கு போக போகிறார். எல்லா துளாராசிக்காரர்களும் என்ன கேட்குறாங்கன்னா, சார் எங்களுக்கு தான் ராசிக்கு குரு பார்வை இருக்கே, ஏன் எங்களுக்கு இன்னும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா, இதற்கு முன்பு இவர்களுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருந்த பொழுது துளாராசிக்காரர்களை தூள் தூளாக ஆக்கிவிட்டது. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டத்துக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பண்ணி அதில் இவர்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரவில்லை. அதனால வந்து நிறைய பிரச்சனைகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கூட பார்த்தா என்ன நடந்ததுன்னா, இவங்க வேற ஒரு பக்கத்திலிருந்து கடனை வாங்கி இந்த பக்கம் கொடுத்தார்கள். என்னாச்சு, ரெண்டு பக்கமும் இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு மாதிரி தர்ம சங்கடமான சூழ்நிலை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். இதுல குறிப்பா இப்போ இவர்களுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் சாட்டன் இருப்பதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு அபிவிருத்தி, ஒரு டெவலப்மெண்ட், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கிடைக்கல. நிறைய தடுமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற மாதிரி இங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு அனுப்பிய பிறகு அந்த இடம் சரியில்லை, நம்ம இடமே சிறந்தது அப்படின்னு சொல்லி இவர்கள் மனதளவில் ரொம்பவும் குழப்பிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. பிராக்டிக்கலா பார்த்தா இதுக்கு நிறைய செலவு, இன்வெஸ்ட்மெண்ட், இதற்காக லோன், வெளிநாட்டில் படிக்க போய் அதற்கு ஒரு லோன், படிக்க போகும் பொழுது வெளிநாட்டில் படிப்பு முடித்த பிறகு வேலை போட்டு தருகிறேன் என்று சொல்கிறார்கள். படிப்பு முடிந்த பிறகு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளார நீங்க இங்க எம்ப்ளாய்மெண்ட் வாங்கிக்கலன்னா நீங்க உங்க ஊருக்கு போயிடணும்னு சொன்னாங்க. என்ன மிச்சமாச்சு அப்படின்னு பார்த்தா கடன் மிச்சமாச்சு. ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகும் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், புத்தி ஸ்தானத்தில் சாட்டன் இருப்பதனால் இவர்களுடைய பூர்வீகம் பெரிதாக கை கொடுக்கவில்லை. இவர்கள் புத்தியில் ஒரு சீரான ஓட்டம் இல்லை. அதாவது மூட் ஸ்விங்ஸ், ஆசிலேஷன், ஒரு மாதிரி ஒரு வேவரி நேச்சர், சில நேரத்துல ஒரு மந்த போக்கு, வரக்கூடிய நல்ல விஷயங்களை கூட சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பன்னெண்டாம் இடத்தில் கேது. இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு இந்த சேட்டன் போக போகிறார். துளாராசிக்காரர்கள்லாம் பொதுவாகவே ராசியில் சனி உச்சங்கிறதுனால ரொம்பவும் இந்த உழைப்பை விரும்பக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு பெருசா அந்த லக்கு அதுவாகவே வந்து விழுகும் அப்படிங்கிறதுலாம் நம்பிக்கை கிடையாது. இவர்கள்லாம் உழைப்பை விரும்பக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சாட்டன் இவர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு போகும் பொழுது இவர்களுக்கு அது உபஜயஸ்தானமாக வருவதனால் குறிப்பா இவங்களுக்கு மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு மந்த போக்கு விலகிவிடும். கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவார்கள். எப்படின்னா, அவர் ஒரு பெரிய பாஸாக இருப்பார். ஒரு செக்யூரிட்டி வரலனாலும், ஒரு வாட்ச்மேன் வரலனாலும், இல்லை ஒரு துப்புரவு தொழிலாளர் வரலனாலும் அந்த பாசே களத்தில் இறங்கி விடுவார். கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்துவார்கள். இது மட்டுமல்லாமல் இவர்களுடைய கடன் தீரும், போட்டி தேர்வுகளில் வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். இவர்களுடைய புத்திரஸ்தானத்திலிருந்து சாட்டன் வெளியிலே போவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் வயதை அனுசரித்து, அது கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் கதவு திறக்கும். வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இவர்களுக்கும் இவர்களுடைய குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக வரும். இதையும் தவிர இவங்களுடைய அம்மாவிற்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தினால் இது இவங்களுடைய அம்மாவாக இருந்தாலும் வீடு, வாகனம், மனை போன்ற விஷயமாக இருந்தாலும் நம் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தான் இதையெல்லாம் குறிகாட்டுகிறது. அப்போ மாத்துர் ஸ்தானம் லக்ஸுரி, கம்ஃபர்ட் போன்ற விஷயங்களுக்கு வெற்றி ஸ்தானமாக வருவதனால் எங்கெல்லாம் இடம் பாதியில் நிற்கிறதோ, பூமி பாதியில் நிற்கிறதோ, இதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு சுபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இதற்காக நேர்மையான நாணயமான ஒரு பேங்க் இன்ட்ரெஸ்டில் கம்மி வட்டியில் இவர்களுக்கு கடன் அப்படிங்கிறது கிடைக்கும். தாறுமாறான கடன்லாம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படாது. குறிப்பா இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு உச்சமடையக்கூடிய காலகட்டம்ங்கிறது இன்னொரு நான்கு மாதத்தில் வந்துவிடும். அது வந்து பார்த்தோம்னா ஹம்ச யோகம் அப்படின்னு வரக்கூடிய பஞ்ச மகா புருஷ யோகத்தில் முதல் தரமான யோகமாக வருகிறது. ஒரு ஜீவன் ஒரு உபஜயஸ்தானத்துக்கு அதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் வந்து உச்சமடைந்து இங்கு சொந்த வீட்டை குரு பார்க்க இருக்கிறார். இப்போ ஆறாம் இடத்தில் சாட்டானுங்கிறதே ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இது காலகட்டங்கள்ல இங்கு பதினொன்னாம் இடத்தில் கேது இருப்பதும் பத்தாம் இடத்தில் குரு உச்சமடைய போவதும் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்ட்டு. நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோம், வேற வேலை தேடணும், என்னுடைய சுப்பீரியர் என்னை அவமானப்படுத்துறார், என் பாஸ் என்னை வெளியில் சொல்ல முடியாத இல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கிறார், அதற்கெல்லாம் நான் ஒத்துழைத்தால் தான் எனக்கு உயர் பதவி, எனக்கு இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் விலகிவிடும். நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு, நிறைய வெற்றிகளை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர புதிதாக வியாபாரம் தொடங்க வேண்டும், புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு பிரமாதமான காலகட்டம். ஏன்னா இப்போ ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறதும் இவர்களுக்கு இருக்கிறது. நிறைய அரசாங்க வேலைக்கு வந்து நான் அட்டம்ப்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கதவு திறக்கும். துளாராசி சகோதரிகளை பார்த்தோம்னா கணவர் இனிமே ரொம்பவும் பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவார். உங்களுடைய குழந்தைகளுமே ஒரு அந்த ஒரு ஸ்லோ, ஒரு லெத்தார்ஜிக் அப்படிங்கிற ஒரு நேச்சர் வந்து விலகிவிடும். குறிப்பா வயதில் மூத்த நபர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா நிறைய ஹெல்த் ப்ராப்ளம், குறிப்பா அந்த leg pain, knee pain, ortho pain, frozen shoulder, acidity, gastric, back pain போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு வெற்றி, ஒரு தீர்வு, ஒரு வெளியில வருவது, அந்த ஒரு நோயிலிருந்து வெளியிலே வருவது, உங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு வெற்றி. இதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டங்கள்ல பரிகாரம்ங்கிறது இந்த சாட்டானுக்கு துளாராசிக்காரர்களுக்கு தேவையில்லை. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தொடர்ச்சியாக துர்கா, வாராகி, பிரத்யங்கரா போன்ற தேவிகளை வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.